Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் தனுசு ராசிக்கு. தனுசு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆறாரு. இதில் பார்த்தீங்கன்னாக்கா சூழ்ச்சி வலையில் சிக்க போ போகும் தனுசு ராசினர் அப்படின்னா உங்களை சூழ்ச்சி பண்ணி எதில் சிக்க வைக்க பார்ப்பாங்க. உங்கள் எதிரிங்க உங்களை நண்பர் மாதிரி பழகி உங்களை எதிலாவது சிக்க வைக்க பார்ப்பாங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலுக்கு ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். அது இல்லாமல் மூன்றாம் இடத்துல சனி வேற இருக்குது, ரொம்ப எச்சரிக்கை தேவை. உங்களை ஏதாவது ஒரு வம்புல மாட்டி விட்டு உங்களை எதிராவது ஒரு சிக்க வைக்க உங்களோட பணிபுரிகிறவங்க, உங்கள் நட்பாக பழகிறவங்க எதுலையாவது உங்களை சிக்க வச்சு உங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழிவாங்க காத்திருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆறாம் இடத்துல குரு பெயர்ச்சி ஆகிறது அந்தளவு ரொம்ப நல்ல ஒரு பலனாக இல்லை. ஸோ உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் ரொம்ப மிகவும் கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியம் ஏன்னா ஆறாம் இடம் வந்து பார்த்திங்கன்னா நோய், கடன், வேலை, எதிரி அந்த ஸ்தானத்தில் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறதால உங்கள் உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தாயார் கூட சிறு சிறு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் தாயாரோட அனுசரித்து போகிறது நல்லது. இவ்வளோ இருந்தும் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு ரொம்ப நாளாக வண்டி வாகனம் வாங்க முடியாது. ஏன்னா குரு வந்து ஆறாம் இடத்துல பயிற்சி ஆனாலும் அதோடைய பார்வை பலன் வந்து ரொம்ப அருமையாக இருக்கிறதால உங்களுக்கு குரு பார்வை உங்களுக்கு நீண்ட நாளாக வண்டி வாகனம் அமையாமல் இருக்கவங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினச்சவங்களுக்குலாம் வந்து இது ஒரு அற்புதமான காலம். இந்த காலத்தில் நீங்கள் நல்ல அருமையான உங்களுக்கு பிடிச்சமான வண்டியை வாங்குவீங்க. வேலையில் மாற்றம் எதிர்பார்த்துருந்தவங்க, வேலையில் வந்து ப்ரொமோஷன் இந்த மாதிரி எதிர்பார்த்தவங்களுக்குலாம் வந்து வேலை சம்மந்தப்பட்ட எல்லா எதிர்பார்ப்பும் பூர்த்தியாகும். வெளிநாடு பயணம் போயிட்டு வரணும், வெளியூருக்கு போகணும் அப்படின்னு நினச்சவங்க பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால நீங்கள் தூர தேச பயணம் செய்வீங்க. வெளிநாட்டுக்கு போய் ப படிக்கிறது, வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சு அங்கேயே சிட்டிசன்ஷிப் வாங்குறது, இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் அருமையாக இருக்குது. இதெல்லாம் விட முக்கியமான விஷயம், நீங்கள் வந்து தண்டத்துக்கு செலவு பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் எக்கச்சக்கமான செலவு பண்ணிவிட்டு நீங்கள் வா இவ்வளோ நாள் இருந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி தான் வந்து குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு படிப்பினையே தரும். ஸோ இந்த மாதிரி ஒரு எக்கச்சக்கமான தேவையில்லாத செலவை கட்டுப்படுத்தி அதை சுப செலவாக மாற்றுறது குரு பெயர்ச்சி உங்களுக்கு உதவி செய்யும். இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா வரவு நல்லாவே இருக்குது. செலவை நீங்கள் தான் கட்டுப்படுத்தணும். பண வரவு அருமையாக இருக்கணும். அப்புறம் வந்து இடம் மாற்றம், தொழில் மாற்றம், புது வேலை கிடைக்கிறது, வண்டி வாகனம் வாங்குறது, தூர தேச பயணம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கணும், அருமையாக இருக்குது. முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் உடல்நிலை கொஞ்சம் பாதிப்பு வராமல் பார்த்துக்கணும். அதே டைம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சு உங்களை ஏதாவது ஒரு வலையில் மாட்டி வைக்கிறதுக்கு பார்ப்பாங்க. சூழ்ச்சி செஞ்சு உங்களை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு ஈர்த்து விடுறதுக்கு நிறைய நிறைய பேர் காத்திருக்காங்க. அவங்கக்கிட்டேருந்து நீங்கள் உங்களை மிக கவனமாக காத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆறாம் இடத்துல குரு பயிற்சி ஆகிறதால குரு நின்ற இடம்தான் பாழாகும்னு சொல்லுவாங்க. அதனால் அந்த ஒரு எதிரினால எதிரியுடைய சூழ்ச்சியில் மாட்டிக்காமல் இருக்க நீங்கள் உங்களோட பழகினவங்களே நீங்கள் வந்து சந்தேகப்படுறது தப்பே கிடையாது. அவங்ககிட்ட பார்த்து அனுசரித்து நீங்கள் நடந்துருந்தா ஓரளவு பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.